எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகும். R News Tamil YouTube channel.
எல்லாத்துலேயும் நம்மக்கிட்ட கலெக்ஷன் இருக்குது. வெட்டிங்க்கு, தென் எவ்ரிடே வேர் பண்ணக்கூடிய கலெக்ஷன்ஸ், தென் சிறப்பான ஒரு கலெக்ஷன் வந்து யூனிக் கலெக்ஷன் சொல்லுவோம். ஸோ இது எல்லாமே நம்மக்கிட்ட இருக்கிறதுனால கஸ்டமர் அதை கொடுத்துட்டு இதை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணலாம். ஸோ இது ரெண்டாவது, ஏன் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இப்போ ரீசெண்டாக வந்து ஆடி முடிஞ்சப்போ வந்து அகல்யம்ன்ற ஒரு கலெக்ஷன் வந்து லான்ச் பண்ணோம். ஸோ இந்த அகல்யம் கலெக்ஷனுங்கிறது இந்த விளக்கை பேஸ் பண்ணி, இந்த அகல் விளக்கு, இந்த தட்டு விளக்கு, காமாட்சி விளக்கு, இந்த மாதிரி இந்த விளக்கை பேஸ் பண்ணி ஒரு கலெக்ஷன் வந்து லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸாக போச்சு. ஸோ அது மாதிரி கலெக்ஷன்ஸ் முதலாவதாக வந்து இந்த அக்டோபர் இருபத்தி ஒன்று இந்த தீபாவளி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்சேஞ்ச் பண்ணால் இருபத்தி நாலு கேரட்ல இருந்து நைன் கேரட் வரைக்கும், அதாவது ஒம்பது கேரட் வரைக்கும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணால் எந்த விதமான கழிவும் இல்லை. ஸோ அதுதான் வந்து முதன்மையான ஒரு ஒரு நான் சொன்ன மாதிரி மற்ற இடத்துல பண்ணுறதுக்கும் அங்கே கண்டிப்பாக வந்து கழிவுங்கிறது இருக்கும், சேதாரங்கிறது கழிச்சிட்டு வந்து எடுப்பாங்க. அதை வந்து வேரி ஆகும், ஒரு அஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்ட் இப்படி வந்து கழிப்பாங்க. இதுவே இருபத்தி ரெண்டு கேரட் கொடுத்தா கூட சில இடத்துல அந்த கழிவுன்றது வந்து இருக்குது. பட் நம்மக்கிட்ட இருபத்தி ரெண்டு கேரட்லேருந்து ஒம்பது கேரட் வரைக்கும் கொடுத்தா எந்த விதமான கழிவும் இல்லாமல் விஷயத்தை முன்னெடுக்கிறதுக்காக, இந்த விஷயத்தை எல்லாருக்கும் ரீச் பண்ணுறதுக்காக நம்ம வந்து கிரிக்கெட் ஜாம்பவான் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ஸோ மாஸ்டர் பிளாஸ்டர்னு சொல்லுவோம். இந்த கிளைகளில் நீங்கள் போய் வாங்கினாலும் இந்த ஆஃபரை வந்து அவைல் பண்ணிக்கலாம்.
மதுரையில் வேறு எங்கே சார் நம்ம ஷோரூம்?
மதுரையில் இங்கே அண்ணா நகரில் இருக்குது, இன்னொன்று ஈஸ்ட் வெளியில் இருக்குது சார். அது இல்லாமல் பக்கத்தில் உங்களுக்கு எல்லா எல்லா ஊர்லேயுமே இருக்குது. சிவகாசி இருக்குது, திண்டுக்கல் இருக்குது, தேனி, நாகர்கோயில், இந்த மாதிரி ரூபாய்க்கு தேவையான கோல்டு எங்கிட்ட கொடுத்துட்றீங்க. எந்த கடையில் வேணாலும் கொடுக்குறீங்க. மீதி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கான இது வந்து கேஷாக கொடுக்குறீங்க.
எக்கனாமியை வந்து இதில் வந்து டெவலப் பண்ணுறதுக்கான எந்த ஒரு இதுவுமே வராதுல்ல.
நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் சார். நீங்கள் கேள்வி கேட்குறீங்க. இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஒரு லட்ச ரூபாய் நீங்கள் வந்து நகை வாங்குறீங்கன்னா அதுக்கு ஒரு லட்ச ரூபாய் நீங்கள் கேஷாக கொடுக்கலாம் சார். உங்களுக்கு மினிமம் வந்து பத்து பர்சன்ட்லேருந்தே இருக்குங்க சார். ஸோ அது வந்து உங்களுக்கு வந்து அந்த பொருளுக்கு ஏற்ற மாதிரி. ஸோ கைவினை பொருட்கள் அது வந்து ஹேண்ட்மேடுனா கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கும், மிஷின் மேடுனா அந்த இந்த ரேஞ்சில் கிடைச்சிடும்.
ரீசைக்ளிங் இதில் தான் வரும், not for productivity வந்து அந்த இதில் வராது.
ரீசைக்கிளிங் ஆமாம் சார். இப்போ நீங்கள் ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு கோல்டு வாங்குறீங்க. வணக்கம். ஸோ என் பேர் வந்து சந்திரசேகர். ஸோ அவர் பேர் அருண் ஜோஸ்வா. ஸோ வந்து தனிஷ்கில் வந்து நாங்கள் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு ஒரு புது புதுசான ஒரு எக்ஸ்சேஞ்ச் கேம்பெயினை பற்றி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு தான் இங்கே வந்து நாங்கள் வந்து வந்திருக்கோம். ஸோ இது வந்து தனிஷ்கோட Blockbuster exchange offer. So அதை வந்து நீங்கள் இப்படி கூட நீங்கள் இதை வந்து எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஸோ நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச கிரிக்கெட் ஜாம்பவான் சச்சின் டெண்டுல்கரோட சேர்ந்து அவரோட பார்ட்னர்ஷிப் பண்ணி நம்ம இந்த கேம்பெயின் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஆல் இண்டியா லெவலில் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் ஒரு சிறப்பம்சம் என்னென்னா, உங்கள் எல்லாருக்கும் தெரியும், டைட்டன் வந்து ஒரு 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 டாட்டாவோட குழுமத்திலேருந்து, டாட்டாவோட ஃபேமிலியிலேருந்து வந்து ரன் ஆகிட்டு இருக்கிற பிஸ்னஸ். அதில் தான் வந்து தனிஷ்க்கு இருக்குது. ஸோ இந்தியாவோட ட்ரஸ்டட் ஜுவல்லரி பிராண்டு. ஸோ அந்த ஒரு ஹவுஸ் ஆஃப் டாட்டாலேருந்து வந்த ஒரு தனிஷ்கிலேருந்து தென் வந்து நம்ம கிரிக்கெட் ஜாம்பவான் கூட சேர்ந்து இந்த கேம்பெயினை முன்னெடுத்து போகிறதுல வந்து நாங்கள் வந்து பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இதோட ஆஃபர் பற்றின டீட்டெயில்ஸ் வந்து என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து இருபத்தி நாலு கேரட்லேருந்து ஒம்பது கேரட் வரைக்கும் கஸ்டமர் எந்த விதமான கழிவும் இல்லாமல் அவங்களோட பழைய கோல்டை கொடுத்து புது கோல்டு நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம் இந்த ஃபெஸ்டிவல் பீரியடில். இந்த ஆஃபர் வந்து அக்டோபர் இருபத்தி ஒன்றாந்தேதி வரைக்கும் இருக்குது. இது கூட கஸ்டமர் வாங்கக்கூடிய ஒரு கிராமுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றம்பது ரூபா வரைக்கும் பர் கிராமுக்கு வந்து டிஸ்கவுண்ட் வந்து நம்ம வந்து கொடுக்குறோம். ஸோ இது கூட அடிஷ்னலாக வந்து பெஸ்ட்டு கோல்டு ரேட்டுங்கிற ஒரு ஆஃபரில் வந்து கஸ்டமர்ஸ் வந்து கோல்டு ரேட் இன்றைக்கி பிளாக் பண்ணிக்கிட்டு ஸோ கடைசியாக வந்து இருபதாம் தேதி இருபத்தி ஒன்றாம் தேதி வந்து வாங்குறாங்கன்னா அந்த இந்த ரெண்டு நாளுக்குள்ளே இருக்கிற கோல்டு ரேட்டில் எது வந்து அவங்களுக்கு வந்து பெனிஃபிஷியலாக இருக்கோ அந்த கோல்டு ரேட்டில் அவங்க வந்து வந்து பை பண்ணிக்கலாம். ஸோ இந்த மூணு ஆஃபரை வந்து இப்போ வந்து நம்ம வந்து கஸ்டமர்ஸ் தனிஷ்க் கஸ்டமர்ஸ்க்கு அக்ராஸ் இந்தியா இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். தமிழ்நாடுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அறுபத்தி நாலு ஷோரூம் இருக்குது. இந்த அறுபத்தி நாலு ஷோரூம்லேயும் நீங்கள் வந்து எங்கே வேணாலும் போய் வாங்கிக்கலாம். இங்கே அண்ணா நகரில் நம்ம ஷோரூம் இருக்குது. அதில் வந்து ஈஸ்ட் வெளியிலையும் நமக்கு வந்து இன்னொரு ஷோரூம் இருக்குது இந்த மதுரையில். இது போக உங்களுக்கு அந்த எக்ஸ்சேஞ்ச் எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இது வந்து ஒரு ஒரு டிரான்ஸ்பரண்ட்டான வெளிப்படைத்தன்மையான எக்ஸ்சேஞ்ச் ப்ராசஸ் வந்து தனிஷ்கில் வந்து நம்ம வந்து பண்ணுறோம். ஸோ கேரட் மீட்டர் இருக்குது, அதில் மெஷர் பண்ணிவிட்டு உங்கள் கண்ணு முன்னாடியே வந்து உருக்கிட்டு அந்த பழைய கோல்டை அதுக்கான எக்ஸாக்ட் வேல்யூ அரைவ் பண்ணி கஸ்டமருக்கு மேக்ஸிமம் பெனிஃபிட் வந்து இது வந்து கொடுக்குறோம். ஸோ இந்த மாதிரி ப்ராசஸ் இருக்கிறதுனால கஸ்டமர் வந்து அவங்களோட பழைய கோல்டை வந்து கொடுத்துட்டு புது கோல்டை வந்து வாங்குறதுனால எக்கனாமிக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுயசார்பு எக்கனாமி டெவலப் பண்ணுறதுக்காக ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஒரு ஒரு கேம்பெயின் தான் இது, ஒரு முன்னெடுப்பு தான் இது. ஸோ அதனால் இம்போர்ட் பண்ணுற கோல்டோட வேல்யூ மீன் இம்போர்ட் பண்ணுற கோல்டை குறைச்சிட்டு நம்ம இங்கே இருக்கிற பழைய கோல்டே வந்து லாக்கரில் இருக்கிற வீட்டில் இருக்கிற கோல்டெல்லாம் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. ஸோ இதில் இதில் மற்ற இதெல்லாம் டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட மக்கள் வீட்டில் ப்ளஸ் பேங்க் லாக்கரில் பார்த்தீங்கன்னா இந்தியா முழுசும் வந்து இருபத்தி ஐயாயிரம் டன்னுக்கு மேலே பழைய கோல்டு இருக்குது. ஸோ அந்த கோல்டை வந்து கொடுத்துட்டு புது கோல்டு வாங்குறதுனால அந்த பழைய கோல்டுக்கும் வேல்யூ அதிகமான வேல்யூ கஸ்டமர்ஸுக்கு கிடைக்கும். ஏன்னா அவங்கள வெவ்வேறு கோல்டு ரேட்டில் வாங்கியிருப்பாங்க. இப்போ இருக்கிற கோல்டு ரேட் மாற்றிக்கிறப்ப அதுக்கோட அதிகபட்ச மதிப்புன்றது உங்களுக்கு கிடைக்கும். அது இல்லாமல் நம்மக்கிட்ட புது டிசைன்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. அகல்யம்னு ஒரு புது கலெக்ஷன் ஒன்று புதுசாக லான்ச் பண்ணியிருக்கோம். இந்த விளக்கை பேஸ் பண்ணின ஒரு கலெக்ஷன். ப்ளஸ் அது இல்லாமல் டைமண்ட், பிளாட்டினம், சாலிட்டர் இது மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ இதை கொடுத்துட்டு கஸ்டமர் அவங்களுக்கு தேவையான நகையை வாங்கிக்கலாம். ஸோ இவ்வளோ பெனிஃபிட்ஸ் வந்து இந்த பீரியடில், ஃபெஸ்டிவல் பீரியடில் கஸ்டமருக்கு வந்து கிடைக்கும்.
இப்போ சார், ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொரு கலெக்ஷன்ஸ் ஒவ்வொரு வெரைட்டிஸ் மாறும். மதுரை சார்ந்த கலாச்சாரத்துக்கு தகுந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம வச்சுருக்கோம்.
கண்டிப்பாக இருக்குது சார். அதுக்கு தேவையான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது.
உங்கள் நேம் சார்?
சார், என் பேர் வந்து சந்திரசேகர், சர்க்கிள் பிஸ்னஸ் மேனேஜராக இருக்கேன். அவர் பேர் அருண் ஜோஷுவா, அவர் வந்து ஏரியா மேனேஜராக இருக்கார்.
Thank you sir. Thank you sir.
Thank you.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.